வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நமது கோரிக்கைகளை அரசு ஏற்காவிடின் மே 1 முதல் பணி புறக்கணிப்பு வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் வலியுறுத்து. காணாமல் போன உறவுகள் ஆணைக்குழு முன்னிலையில் தம்பலகாமம் பிரதேசத்தில் சாட்சியம் அளிப்பு. ஆக்கிரமிக்கப்பட்டு வரும் மேன்காமம் குளத்தின் பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட சாணக்கியன். முஸ்லிம் பாடசாலையாக மாற்றப்படும் தமிழ் பாடசாலை வெடித்த புதிய சர்ச்சை. வெடுக்குநாரி ஆதிசிவன் ஆலய விவகாரம் தொடர்பில் பிரித்தானிய நாடாளுமன்றில் கேள்வி. ஒலுவில் துறைமுகத்தை தாரை வார்க்கும் எண்ணத்துடன் மோடியின் பிரதிநிதியை கிழக்குக்கு அழைத்து வர வேண்டாம், வலுக்கும் எதிர்ப்பு. பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் இடம்பெறும் இடமாக மாறிய புகையிரத திணைக்களம். கல்லாறு பகுதியில் வாழ்வாதாரத்திற்கு வழங்கிய மிளகாய் தோட்டத்தை அளித்த சட்டவிரோத கும்பல். நமது கோரிக்கைகளை அரசு ஏற்காவிடின் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அரசாங்கத்தின் அபிவிருத்தி பணிகளில் இருந்து ஒதுங்கி பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள உள்ளதாக வடமாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் ஊடக அறிக்கையாக வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களிலும் எங்களுடைய ஃபேஸ்புக் தளங்களிலும் அந்த ஒஃபிஷியலாக அமல்படுத்தப்பட்ட ஃபேஸ்புக் தளங்களிலும் நாங்கள் பகிரப்பட்டிருக்கிறோம். அதில் வந்து நடைமுறையில் குறைபாடுடன் கூடிய சேவை பிரமாண குறிப்புகளை வந்து நிவர்த்தி செய்ய சொல்லி சீராக்க சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து பாரிய இடைவெளியுடன் கூடிய சம்பள பிரச்சினை, அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நிர்வாக செலவில் ஒதுக்கப்படுற கொடுப்பனவில் வந்து 1/3 பங்கை வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த கோரிக்கையாக முன் வச்சிருக்குது. மற்றது பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு அலுவலக கொடுப்பனவை வந்து 3000 ரூபாயாக உயர்த்த சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கையும் அதில் முன் வச்சிருக்கிறோம். மற்றது காகிதாதிகள் எழுதுகருவிகளுக்கான நிரந்தர கொடுப்பனவை சம்பள பட்டியலோடு இணைக்க சொல்லி என்றும் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். இதற்கு மேலதிகமாக வந்து குறிப்பாக வந்து வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஏனைய மாவட்டங்களில் கடமையாற்றுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வந்து யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களாகத்தான் அதிகளவான அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் காணப்படுகிறார்கள். இவ்வாறான நிலையில் அவர்களுக்கு யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சென்று வருவதனால் வந்து அதிகளவு பிரயாண செலவு அவர்களுக்கு ஏற்படுகிறது. குறிப்பாக வந்து அவங்களோட சம்பளத்தில் வந்து கூடிய பாகம் வந்து அவங்க பிரயாணத்துக்கு செலவழிக்கிற வீதம்தான் கூட. குடும்ப இப்போ தற்போதைய பொருளாதார நெருக்கடியில் வந்து யாழ் மாவட்டங்களில் கடமையாற்றுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வந்து வெளி மாவட்டங்களில் கடமையாற்றுவதில் வந்து பல சவால்களை எதிர்நோக்குறாங்க. இவ்வாறான நிலைமையில் வந்து அநேகமான பிரதேச செயலங்களில் வந்து திணைக்கள தலைவர்களால் வந்து கூடுதலான கடமை பகிர்வுகள் வழங்கப்படுது. குறிப்பாக வந்து களப்பணிகளில் ஈடுபடுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு வந்து ஆக்டிங் டிவிஷன்களாக பல டிவிஷன்கள் ஒரு அபிவிருத்தி உத்தியோகத்தருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட டிவிஷன்கள் வழங்கப்படுது.
காணாமல் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் காணாமல் போனோர்களின் உறவினர்களால் சாட்சியம் அளிக்கும் விசாரணை இன்று தம்பலகாமம் பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த யுத்த காலத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். அது தொடர்பாக ஆணைக்குழு முன்னிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளித்தனர். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள தம்பலகாமம், கந்தலாய், திருகோணமலை பட்டினமும் சூழலும் மொரவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த சுமார் 48 உறவுகளுக்கு விசாரணைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் திருகோணமலை சார்பாக 16, கந்தலாய் 6, மொரவெவ 4, தம்பலகாமம் 22 என விசாரணைகளுக்காக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக அழைப்பு விடுக்கப்பட்டன. இவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளிப்பு இடம்பெற்றன. இதில் காணாமல் போன அலுவலக தவிசாளர், மன்னார், மட்டக்களப்பு, யாழ்ப்பாண பிராந்திய அலுவலக உத்தியோகத்தர்கள், தம்பலகாமம் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் என பலர் இணைந்து விசாரணைகளை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மேன்காமம் குளத்தின் பகுதிகளை சிலர் ஆக்கிரமித்து வருவதாகவும் கனரக வாகனங்களை பயன்படுத்தி குளத்தின் பகுதிகளை சேதப்படுத்தி அங்கிருக்கும் நீரை வெளியேற்றி விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனிடம் கிராம மக்கள் முறையிட்டதை அடுத்து குறித்த பகுதிக்கு இன்றைய தினம் நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டு குறித்த ஆக்கிரமிப்பை பாராளுமன்ற உறுப்பினர் பார்வையிட்டிருந்தார். அத்துடன் இது தொடர்பாக மத்திய நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்கான நடவடிக்கை தொடர்பாகவும் கேட்டறிந்தார். மேன்காமம் குளமானது நீண்ட காலமாக காலத்திற்கு காலம் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் குளத்தின் பெரும் பகுதிகள் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளமையினால் மேன்காமம் குளத்தை நம்பி மேற்கொள்ளப்பட்டு வரும் விவசாயம், நன்னீர் மீன்பிடி, கால்நடை வளர்ப்பு ஆகியன பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பலருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் எதிர்காலத்தில் குளமில்லாத சூழல் ஏற்படலாம் எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குளத்தை எல்லைப்படுத்தி குளத்தினை தூர்வார்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு குளத்தினை ஆக்கிரமித்து வருகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு குளத்தை பாதுகாக்க உதவுமாறு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலையாக மாற்றப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கேள்வி எழுப்பியுள்ளது. குறித்த பாடசாலையின் அதிபர் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என பதவி முத்திரையை பயன்படுத்தியுள்ளதாகவும் அந்த கட்சியின் பேச்சாளர் சுகாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். கிளிநொச்சி நாச்சிக்குடா அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்ற பெயரில் நியமனம் வழங்கப்பட்ட கல்லூரியின் தற்போதைய அதிபர் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்ற முத்திரையை பயன்படுத்தியதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள காப்போது சாதாரண பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை என்ற பெயரில் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அரசினர் முஸ்லிம் கலவன் பாடசாலை என்ற பதவி முத்திரையை பயன்படுத்தி அதிபர் கையொப்பம் வைத்துள்ளமை யாரை திருப்திப்படுத்துவதற்காக என கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக மாணவர்கள், பழைய மாணவர்கள், பிரதேச மக்கள் கவனத்தில் எடுப்பார்களா எனவும் அவர் வினவியுள்ளார்.
இலங்கையின் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் அதிகரித்துள்ள பதற்றம் குறித்து பிரித்தானிய நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வவுனியா வெடுக்குநாரி மலைக்கோவிலில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் 8 தமிழர்கள் கைது செய்யப்பட்டமை குறித்து ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பேட்ரிக் ரேடி கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் போதே வெளியுறவு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகத்தின் ராஜாங்க அமைச்சர் ஆன்மேரி ட்ரவலியன் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள வெடுக்குநாரி ஆதிசிவன் கோயில் உட்பட இலங்கையில் காணி விடயங்களில் பதற்றம் அதிகரித்து வருவது குறித்து இங்கிலாந்து அரசாங்கம் கரிசனை கொண்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 8 இந்து வழிபாட்டாளர்களின் விடுதலையை வரவேற்பதாக கூறிய அமைச்சர் ஆன்மேரி ட்ரவலியன், இந்த கைது சம்பவம் மதம் மற்றும் நம்பிக்கையின் சுதந்திரத்தில் தாக்கங்களை கொண்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் மதம் அல்லது நம்பிக்கையின் சுதந்திரத்தை ஊக்குவிப்பது இங்கிலாந்து அரசாங்கத்தின் முன்னுரிமை என்றும் இலங்கை அரசாங்கத்துடன் தொடர்ந்து மனித உரிமைகளுக்காக இங்கிலாந்து அரசாங்கம் ஊக்குவிப்புகளை மேற்கொள்வதாகவும் ட்ரவலியன் தெரிவித்துள்ளார். துறைமுகங்கள், விமான நிலையங்கள் போன்ற பொருளாதார மையங்களை அண்மைய நாடொன்றுக்கு வழங்குவதற்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் முயற்சிப்பதை தேசப்பற்றுள்ள இலங்கையர்களாக ஒன்றிணைந்து முறியடிக்க வேண்டும் என ஜனாதிபதி செயலணியின் முன்னாள் உறுப்பினருமான I.A. Khalilur Rahman தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் நமது அண்டை நாடான இந்தியாவை அண்மித்த மாகாணங்களாகும். எனவே அந்த மாகாணங்களில் இத்தகைய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மையங்களை அபிவிருத்தி செய்ய அல்லது பராமரிக்க போகின்றோம் என்ற தோரணையில் எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு நாம் ஒத்துழைப்பது புத்திசாலித்தனம் அல்ல, அது இலங்கையின் இறையாண்மைக்கு ஆபத்தாகும். கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒலுவில் துறைமுகத்தினால் அண்மைய பிரதேசங்கள் கடலரிப்பினால் பாதிக்கப்பட்டு துறைமுகமும் ஒழுங்காக இயங்க முடியாமல் உள்ள சூழ்நிலையை சீரமைக்க இலங்கை அரசாங்கமும் கிழக்கு மாகாண ஆளுநரும் அலட்சிய போக்கில் உள்ளதை காரணமாக வைத்து அந்த துறைமுகத்தை சீரமைக்கும் நோக்கில் இந்திய உயர்ஸ்தானிகர் கிழக்குக்கு விஜயம் செய்து குறித்த துறைமுகம் தொடர்பில் ஆய்வு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக ஊடக செய்திகளினூடாக அறிந்து கொள்ள முடிந்தது. எதிர்காலத்தில் இந்த துறைமுகத்தை அண்டை நாடான இந்தியாவுக்கு கொடுப்பதற்காக ஒலுவில் கடலை அழிக்க பொறுப்பான அதிகாரிகள் குழு எவரேனும் சதி செய்கிறார்களா என்பதை அரசாங்கம் பரிசீலித்து இந்த துறைமுகத்தை இலங்கை துறைமுக அதிகார சபையின் கீழெடுத்து அபிவிருத்தி செய்து அதனை முதலீட்டு திட்டங்களுக்கு திறந்து அங்கு வாழும் மக்களுக்கு ஆபத்துக்களோ நாட்டின் இறையாண்மைக்கு பங்கமோ வந்துவிடாத வகையில் பாரபட்சம் இல்லாது வெளிநாட்டு திட்டங்களுக்கு கையளிப்பதில் முஸ்லிம் சமூக அரசியல் இயக்கம் என்ற வகையில் எமக்கு ஆட்சேபனை இல்லை. இலங்கை உள்நாட்டு போரின் போது இந்தியா கடைபிடித்த ராஜதந்திர விடயங்கள், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதியின் அறிக்கையின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட்ட கருத்துக்கள் இந்தியா தொடர்பில் எங்களுக்கு மேலும் அச்சத்தை கொடுத்துள்ளது. அதனாலேதான் இந்த நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வரவேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. நாங்கள் கடந்த காலங்களில் பாரத தேசமான இந்தியாவை நேசித்தோம். நாங்கள் முகலாய பேரரசை ஏற்றுக்கொண்டோம்.
எனினும் தற்போதைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது குழுவினர் நாட்டின் சிறுபான்மை சமூகத்தின் மீது காட்டும் அக்கறையாலும் தற்போது தேர்தல் காலத்தில் முஸ்லிம் சமூகத்தை அவமானப்படுத்தும் வகையில் பேசியதாலும் முஸ்லிம் சமூகம் வாழும் கிழக்கு மாகாணத்தில் இந்திய பிரவேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது போன்ற காரணங்கள் ஏராளமாக உள்ளது. எனவே முஸ்லிம் சமூகத்தை அவமரியாதை செய்யும் ஒரு நாட்டின் அரசு தலைவருக்கு எதிராக அறிக்கை விடாமல் பயந்து அவர்களுக்கு அடிபணிந்து இருக்கும் அரசியல்வாதிகள் அந்த நாட்டின் தூதுவரை கிழக்கு மாகாணத்திற்கு அழைக்க வேண்டாம் என கிழக்கு மாகாணத்தில் அரசியல் செய்யும் அரசியல் கட்சிகளுக்கும் அதன் தலைவர்களுக்கும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆன்லைன் ரயில் இருக்கை முன்பதிவு நெருக்கடியை தீர்க்க அதிகாரிகள் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உதவி போக்குவரத்து அத்தியட்சகர் ஒருவரின் அதிகாரத்தின் கீழ் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட மறுப்பதாக ரயில் நிலைய அதிபர்கள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலும் மேலும் கருத்து தெரிவித்த சுமேத சோமரத்ன, புகையிரத திணைக்களத்தில் பல மோசடிகள் மற்றும் ஊழல்கள் இடம்பெறும் இடமாக மாறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கிளிநொச்சியில் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட திருநகர் பகுதியில் நேற்றைய தினம் கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 5 கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளதோடு சந்தேக நபரான பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட பெண்ணை இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு உல்லாச பயணி ஒருவர் சிவனடி பாதமலைக்கு தரிசனம் செய்து வந்து தரிசனம் செய்துவிட்டு திரும்புகையில் அவருடைய வாகனத்தில் மோதுண்ட 2 பெண்கள் மேலதிக சிகிச்சைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சாந்த வீரசேகர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், உல்லாச பயணிகள் சென்ற கார் சாரதி கைது செய்யப்பட்டு உள்ளார் எனவும் அவரை மதுபோதையில் வாகனம் செலுத்தியுள்ளாரா என பரிசோதனை மேற்கொள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார் என நல்லதண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சாந்த வீரசேகர குறிப்பிட்டுள்ளார். 2 பெண்களில் ஒருவர் தற்போது கண்டி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது என கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் உள்ள அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்கள் 37 வயதுடைய பெண் ஒருவர், 40 வயதுடைய பெண்கள் எனவும் இவர்கள் இருவரும் வீதியோரத்தில் நின்று கொண்டிருந்த வேளையில் அதிவேகமாக வந்த கார் மோதியதால் ஒரு பெண்ணின் கால் முறிந்த நிலையில் கண்டி போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மற்றைய பெண் சிறு காயங்களுடன் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 19 கோடி பெறுமதியான போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கடுவலை பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐஸ் ஹெரோயின் மற்றும் ஹேஷ் போதைப் பொருட்களுடனேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் மோட்டார் வாகனமும் 7 லட்சம் ரூபாய் பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை பியகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி கண்டாவளை கல்லாறு பகுதியில் இயங்கி வரும் சட்டவிரோத குழு ஒன்றினால் பெண் தலைமைத்துவ குடும்பம் உள்ளிட்ட இருவருக்கு வழங்கிய வாழ்வாதார மிளகாய் தோட்டம் ஒன்று நேற்று முன்தினம் அளிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு 10 மணிக்கு பின்னர் இருவருக்கு சொந்தமான 1 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிளகாய் தோட்டத்திற்குள் நுழைந்த குறித்த சட்டவிரோத குழுவினர் காய்க்கும் நிலையில் காணப்பட்ட மிளகாய் செடிகளை பிடுங்கி எறிந்ததோடு தூவல் முறை நீர் விநியோக குழாய்களை உடைத்தும் வெட்டியும் சேதப்படுத்தியுள்ளனர். பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றுக்கும் பிரிதொரு குடும்பம் ஒன்றுக்கும் நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்பட்ட வாழ்வாதார உதவி திட்டத்தின் கீழ் பல லட்சங்கள் செலவு செய்து மேற்கொள்ளப்பட்ட மிளகாய் பயிர்ச்செய்கையை குறித்த சட்டவிரோத குழுவினால் அளிக்கப்பட்டுள்ளது. தெல்தெனிய கரலியத்த பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கியொருவர் உயிரிழந்துள்ளார். சீமெந்து தொடர்பான பொருட்களை உற்பத்தி செய்யும் நிறுவனம் ஒன்றில் கம்பிகளை அறுத்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு மின்சாரம் தாக்கிய நபர் தெல்தெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் 62 வயதுடைய கட்டுகித்துள்ள ஒடிஸ்பத்துவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்தெனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.